கருப்பு வெள்ளை திரைப்படங்களை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்க்க வந்துள்ள கலை ஆர்வ நெஞ்சங்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படங்கள் ராஜபக்தி, விராட பருவம் மற்றும் ஹரிஜன பெண் லட்சுமி என்ற மூன்று படங்களாகும். இந்த மூன்று படங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் வெளிவந்த கடைசி படங்களாகும். இம்மூன்று படங்களுக்கும் சரியான விவரங்கள் கிடைக்கவில்லை. கிடைத்த வரை உங்களுக்கு அந்த தகவல்களை வழங்கியிருக்கிறோம். முதலில் ராஜபக்தி திரைப்படத்தினை பற்றி பார்ப்போம். இப்படத்தினை செல்லம் டாக்கீஸ் என்ற பட நிறுவனம் சுந்தர்ராவ் நட்கர்னி என்ற இயக்குனரை வைத்து எடுத்துள்ளது. இந்த படத்திற்கு இசையமைப்பு, பாடல்களை எழுதியவர்கள் போன்ற எந்த தகவல்களும் இல்லை. ஆனால் இந்த திரைப்படம் பத்தொன்பதாயிரம் அடியில் எடுக்கப்பட்டிருக்கிறது. இருபது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு அன்று வெளியாகியிருக்கும் இந்த படத்தில் நடித்த நட்சத்திரங்கள் T N Pattabiraman, M T Parthasarathy, P R Panthulu, P S Ratnabai, P S Saraswathibai, R B Lakshmi Devi, M S Ramani ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். இந்த தகவல்களை தவிர வேறு எந்த தகவலும் இந்த ராஜபக்தி படத்தினை பற்றி நமக்கு கிடைக்கவில்லை. அடுத்ததாக விராட பருவம் என்ற படமாகும். இந்த படத்தினை சீனிவாசா சினிடோன் என்ற பட நிறுவனம் தயாரித்துள்ளது. இயக்குனர் விவரம் இல்லை. இப்படத்தின் கதைக்களம் என்னவென்றால், மகாபாரதத்தின் பதினெட்டு பருவங்களுள் நான்காவது பருவம் விராட பருவம் என்று குறிப்பு உண்டு. இந்த பருவத்தில் பனிரெண்டு ஆண்டுகள் வனவாசம் முடித்து ஓராண்டு தலைமறைவு வாழ்க்கை வாழ்கின்ற பாண்டவர்கள் மத்சய நாட்டின் மன்னன் விராடன் அரண்மனையில் பாண்டவர்கள் மாறு வேடத்தில் வாழ்வதை குறிக்கும் கதைக்களத்துடன் இந்த படத்தினை எடுத்திருக்கிறார்கள். இப்படத்தில் நடித்த நடிகர்கள் M U Krishnappa, C S Selvarathinam Pillai ஆகியோர் நடித்த இந்த விராட பருவம் திரைப்படம் பதினாறாயிரம் அடியில் எடுக்கப்பட்டுள்ளது. மற்றபடி வேறு எந்த தகவலும் இந்த படத்தினை பற்றி நமக்கு கிடைக்கவில்லை. இறுதியாக நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் ஹரிஜன பெண் லக்ஷ்மி என்ற படமாகும். இப்படத்தை லட்சுமி ராதா பிலிம்ஸ் படக்கம்பெனியின் சார்பாக சி வி ராமன் தயாரித்திருக்கிறார். இப்படத்திற்கு இயக்குனர், இசையமைப்பாளர், பாடலாசிரியர் என்ற எந்த விவரமும் நமக்கு கிடைக்கவில்லை. ஆனால் இந்த படம் பதினாலாயிரத்தி எழுநூற்றி அறுபது அடியில் எடுக்கப்பட்டு இருபத்தி நாலு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு அன்று வெளியாகியிருக்கிறது. இந்த படத்தினை பற்றி நமக்கு கிடைத்த தகவல் என்னவென்றால், ஹரிஜன பெண் வேடத்தில் நடிக்க அன்று எந்த நடிகைகளும் முன் வரவில்லை என்பதுதான் மிகவும் வருத்தமான தகவல். அன்றைய காலகட்டத்தில் தாசிகளாக நடிக்கவும் தலித் பெண்களாக நடிக்கவும் எந்த நடிகைகளும் முன் வரவில்லை என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இதில் துணிச்சலாக நடிக்க வந்தவர் நாடக ராணி என்று போற்றப்படும் எம் எஸ் விஜயாள் என்பவர் துணிந்து இப்படத்தில் நடித்திருக்கிறார். மற்றபடி இந்த ஹரிஜனப்பெண் லட்சுமி என்ற திரைப்படத்தினை பற்றி வேறு எந்த தகவலும் நமக்கு கிடைக்கவில்லை. என் அன்பு நேயர்களே, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு மட்டும் முப்பத்தி ஆறு படங்கள் வெளிவந்தன. அனைத்து படங்களையும் நமது சினிமா கொட்டகையில் பார்த்துவிட்டோம். பார்க்காத அன்பு நெஞ்சங்கள் சினிமா கொட்டகையில் வந்து அனைத்து படங்களையும் பார்த்து அறிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த மூன்று படங்களை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து கலை நெஞ்சங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டில் வெளிவந்த அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். அவற்றையும் நீங்கள் பார்த்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.